வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் இன்முகத்தோடும் இனிமையாகவும் பேசக்கூடிய ரிஷப ராசிக்கான சிறப்பு பலன்களை பார்க்க போறோம். ஏன் சிறப்பு பலன்னு பார்க்குறோம்னா, சனி பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சிக்கான பலனோ இது கிடையாது. நீண்ட காலமா நமக்கு எந்த ஒரு மாற்றமும் நம்ம வாழ்க்கையில நடக்கல. நம்ம இன்முகத்தோடும் இனிமையாகவும் எல்லார்ட்டையும் பேசுறோம். ஆனா நம்ம கிட்ட பேசுற நபர்கள் ஏதாவது ஒரு ஆதாயத்தோட ஏதோ ஒரு காரணத்துக்காக மட்டுமே, சுயநலத்துக்காக மட்டுமே நம்ம கிட்ட பழகுறாங்க. நம்மள மாதிரி பாசத்தையும் நட்பையும் அன்பையும் வெளிப்படுத்துற மாதிரி உண்மையான நபர்கள் யாருமே இல்லையா அப்படின்னு கவலையோடு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு ஏழரை சனியும் இல்லை, அஷ்டம சனியும் இல்லை. ஆனா ஏன் எந்த ஒரு மாற்றமும் இல்லாம வாழ்க்கையில தொய்வாகவும் வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முயற்சிகளும் எதுக்கு பலன் தரல அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகத்தோட இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு தான் இந்த சிறப்பு பலன்கள் வீடியோ. இந்த வீடியோவிற்கு பிறகு உங்களுக்கு எதனால தடை ஏற்பட்டதோ, எதெல்லாம் நடக்கலையோ, அதெல்லாம் எப்ப நடக்கும், எந்த காலகட்டத்திலிருந்து முன்னேற்றம் தொடங்க போகுது, அதை பற்றிய எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போறோம். ரிஷப ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தோம்னா கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிரீசம். கார்த்திகை நட்சத்திரத்தோட 2, 3, 4ஆம் பாதமும், ரோகிணி நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4ஆம் பாதமும், மிருகசிரீச நட்சத்திரத்தோட 1, 2 பாதங்களை கொண்டது ரிஷபராசி. அதுல கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது சூரியனின் நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திரனோட நட்சத்திரம், மிருகசிரீச நட்சத்திரம் செவ்வாயின் நட்சத்திரம். இந்த ரிஷப ராசியின் அதிபதி கலைத்துறையையும் இனிமையாக பேசக்கூடியவர்களையும், இனிமையான குணம், ரொம்ப நட்பும் பாசத்தோடு பழகக்கூடிய குணத்தையும், ஆடம்பரமான வாழ்க்கை பெறுவதையும், கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடிங்கிற அந்த வாக்கியத்திற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய பண்பையும் பெற்ற சுக்கிரன் தான் இந்த ரிஷப ராசியின் அதிபதி. இந்த ரிஷப ராசியில் உச்சம் பெறும் கிரகம் சந்திரன். அப்படிப்பட்ட இந்த ரிஷப ராசிக்கு தான் கடந்த சில மாதங்களாக, ஏன் 2.5-3 வருஷமாவே பெரிய மாற்றம் வாழ்க்கையில இல்லை. எதனால இல்லை? ஏழரை சனியும் இல்லை, அஷ்டம சனியும் இல்லை, எந்த கிரக அமைப்பும் நெகட்டிவா இல்லாதது மாதிரி தோணும். நிறைய வீடியோக்கள்ல அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா பெருசா மாற்றம் இல்லைங்கிறது ரிஷபராசிக்கு மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட நிலை எதனாலன்னா, இந்த வீடியோவே அந்த நிலை மாறப்போகுது, அதிலிருந்து நீங்க விடுபட்டு இனி நல்ல பாதையை நோக்கி பயணம் செய்ய போறீங்க, வரப்போற காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இந்த வீடியோ எந்த கிரக அமைப்புகளை எல்லாம் அடிப்படையா வச்சு நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷப ராசியில் இருக்கும் குரு பகவான், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கன்னி ராசியில் இருக்கும் கேது பகவான், உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியும் எந்த மாதிரி பலன்களை தரும், எந்த தன்மையில இருக்கு, அது எந்த வீட்டை பார்க்க போகுது. இப்ப குரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ராசியில இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதுல 5ஆம் இடம்ங்கிறது கன்னி ராசி, 7ஆம் இடம் விருச்சிக ராசி, 9ஆம் இடம்ங்கிறது மகர ராசி. அப்ப இதையெல்லாம் வச்சுதான் உங்களுக்கு இந்த நாட்கள், அதாவது வரப்போற நாட்கள் மாற்றத்தை தரப்போகுது. அது எந்த மாதிரி தரப்போகுது, என்ன பலன்கள் கிடைக்க போகுது, எதுலெல்லாம் தொய்வா இருந்தீங்க, சுணக்கமா இருந்தீங்க, எதுலெல்லாம் பிரச்சனையை சந்திச்சீங்களோ அதிலிருந்தெல்லாம் எப்படி விடுதலை கிடைக்க போகுது, எப்படி விடுவிக்கப்பட போறீங்க, எப்படி ஏற்றம் தரப்போகுது, நீண்ட காலமா நினைத்த எந்த விஷயங்கள்லாம் நடக்காம இருக்கு, அதெல்லாம் எப்படி நடக்க போகுதுங்கிறதான் நம்ம பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏற்கனவே பார்த்தோம் ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்குமான்னு சந்தேகமா இருந்தாலும் அவங்களும் ஒரு தடவை செக் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இந்த மாதிரி பல்வேறு ராசி பலன் வீடியோக்களும் நீங்க கேட்கிற கேள்விக்கான பதில்களுடைய வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் அப்பதான் காமிக்கும். இப்ப ராசியில குரு, 5ல கேது, 10ல சனி, 11ல ராகு. இப்ப இந்த கிரக அமைப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு எல்லாமே ஃபேவரா நடக்கிற மாதிரியும் எந்த ஒரு தடையும் இல்லாம உங்களோட லைஃப் ரொம்ப சூப்பரா போற மாதிரி இருக்கும். ஆனால் 11ஆம் இடத்துல ராகு இருந்தா 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப ராகுங்கிற கிரகம் வந்து லாபஸ்தானத்துல இருந்தா லாபத்தின் அளவு குறையும், உங்களோட ஆசை நிறைவேறதுல சிக்கல் ஏற்படும், எதை செய்யணும்னு நினைச்சாலும் அதுல தடையை கொடுக்கக்கூடிய கிரகமாக ராகு இருக்கும். பொதுவாகவே நீங்க வந்து ராகு கேதுவை எப்படி எடுத்துக்கணும்னா, ராகுங்கிற கிரகம் கத்திரிக்கோளாகவும் கேதுங்கிற கிரகத்தை வந்து ஸ்பீட் பிரேக்கர் வேகத்தடையாகவும் எடுத்துக்கணும். அப்ப ராகு எங்க இருந்தாலும் அங்க அந்த பலனை அது துண்டித்து விடும், கேது அந்த பலனை குறைத்து விடும். அப்ப 11ஆம் இடத்துல ராகு இருந்தா லாபத்தை குறைக்கும், எண்ணங்களை நமக்கு செயல்பட விடாமல் தடுத்து விடும், காரிய தடையை கொடுக்கும், முயற்சிகள்ல மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்க வேண்டி வரும். அன்றாட வேலைகள் நான் தினந்தோறும் செய்யக்கூடிய என்னோட ரொட்டீன் லைஃப்ல கூட நிறைய டிஸ்டர்பன்ஸ் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு எல்லாமே காரணம் ராகுவின் தன்மை. அப்ப 11ஆம் இடத்தில் இருக்கும் ராகு பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரப்போறதில்லை. இன்னொன்னு, 10ஆம் இடத்துல சனி இருக்கார். அப்ப 10ஆம் இடத்துல சனி இருக்கார். சனி தொழில்காரகன், தொழில் ஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப ஏன் தொழில்ல மந்தம், ஏன் வியாபாரத்துல சரக்குகள் விற்கல? நான் நிறைய நியூஸ் பேப்பர்ல, யூடியூப், இந்த மாதிரி சோசியல் மீடியாவிலையும் சரி, இல்ல டெலிவிஷன்லயும் சரி ராசி பலன் வீடியோவெல்லாம் பார்த்தோம். ஆனா அதுல 10ஆம் இடத்துல சனி வந்தா தொழில் வியாபாரம் சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்களே, பல மடங்கு வளர்ச்சி பெறும்னு சொன்னாங்களே, அது மாதிரி எதுவுமே நடக்கலையேங்கிற கவலை உங்களுக்கு இருக்கும். காரணம், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தொழில்காரகனாக இருந்தாலும் சனியின் தன்மை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மந்தத்தன்மை. 12 கட்டத்துல சனி எங்க இருந்தாலும் அந்த பலனை சற்று ஸ்லோவாக நடத்தக்கூடியவரா இருப்பார். அப்ப தொழில் வியாபாரத்துல ஒரு மந்த நிலைமை இருக்கும். இன்னொன்னு, 9 கிரகங்கள், அதாவது நவ கிரகங்களில் மிக மெதுவாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்கக்கூடியவர் சனி. அதனாலதான் 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கிறார். அப்படிப்பட்ட சனி தொழில் ஸ்தானத்தில் ஆட்சியாக இருந்தாலும் ஜோதிடத்தில் ஒரு சிறப்பு விதி உண்டு.
காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா, ஒரு காரகம், அதாவது ஒரு இடத்தில் அந்த பலன்களை தரக்கூடிய கிரகம் அதே இடத்தில் இருந்தால் அந்த பலனை அது வீண் செய்துவிடும், அது நடைபெறாமல் கெடுத்து விடும், அந்த பலன்கள் நமக்கு சரியாக நடக்காதுன்னு அர்த்தம். அப்ப தொழில் ஸ்தானாதிபதியும் தொழில் காரகனுமான சனி தொழில் ஸ்தானத்திலேயே இருக்கும் பொழுது நிச்சயமாக காரகோ பாவனாஸ்திங்கிற அந்த விதியின்படி உங்களுக்கு தொழில், வியாபாரம், வேலையில் எந்த முன்னேற்றமும் இல்லாத நிலைமை. நீங்க புதுசா வேலைக்கு முயற்சி பண்றீங்கன்னா அதுவும் நடக்காது. சனி அங்க இருக்கிறதுனால உங்களோட ப்ரமோஷன் கூட ஸ்லோவா இருக்கும், அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கலாம். சம்பள உயர்வு உங்களுக்கு வராம இருக்கும். இடமாற்றம், பதவி மாற்றம் இப்ப வந்துடும் அப்ப வந்துடும் சொல்லுவாங்க, ஆனா அது உங்களுக்கு கை கொடுக்காது. அரசு ஊழியர்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமுமே நடக்காது. அதிகமா வேலை செய்வீங்க, ஆனா பலன்கள் ரொம்ப கம்மி. எவ்வளவு அதிகமாக வேலை செஞ்சாலும் அதற்கு உரிய பலனோ அதுக்குரிய பாராட்டோ கிடைக்கிறதுல பெரிய தடை இருக்கும். அதனாலதான் ரிஷப ராசிக்கு எந்த நெகட்டிவ் கிரக அமைப்பும் இல்லாத மாதிரி மேலோட்டமா பார்த்தா தெரியும். ஆனால் ஆழமாக அதை சரியாக ஆராய்ஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதில் தடை. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கிற மாதிரி நம்பி கடைசி வரைக்கும் வரும், ஆனா அந்த கடைசி எண்டில் போய் உங்களுக்கு நல்லது எதுவும் நடக்காத மாதிரி இருக்கும். ஐந்தாம் இடத்துல கேது, ராகுவுக்கு கத்திரிக்கோள்னு சொன்னோம், கேதுவுக்கு ஸ்பீட் பிரேக்கர்னு சொன்னோம். அப்ப ஐந்தாம் இடம்ங்கிறது உங்களோட குழந்தைகள், உங்களோட பூர்வ புண்ணியங்கள், உங்களோட பூர்வீக சொத்து, உங்களோட தாத்தா பாட்டி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவிகள். அப்ப பதவி அப்படின்னு சொல்லும் பொழுதே உங்களோட ப்ரொமோஷன், அரசியல்வாதிகளுக்கு கிடைக்க வேண்டிய பதவிகள், அவங்களுக்கு கட்சியில கிடைக்க வேண்டிய பொறுப்புகள். நிறைய அரசியல்வாதிகளுக்கு பொறுப்பை தக்க வச்சுக்கிறதே பெரிய போராட்டமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் தன்னோட பொறுப்பை தக்க வச்சுக்கிறதுக்கே அவங்க அதிகமா மெனக்கெட வேண்டி வரும். அப்படிப்பட்ட நிலை எல்லாமே கேது அஞ்சில் இருக்கிறதுனால உங்களுக்கு வர வேண்டிய பதவிகள், நீங்க சமூக அமைப்புல இருக்கீங்க, ஒரு கோவில் அறக்கட்டளையில இருக்கீங்க, அல்லது ஏதாவது ஒரு நிறுவனத்துல இருக்கீங்க, அங்க உங்களுக்கு ஒரு பதவி வரணும், ஒரு ப்ரமோஷன் வரணும், இது எல்லாமே ஸ்லோவா வரத்துக்கு இதுவும் காரணம். நீங்க நினைப்பீங்க எல்லாமே ஃபைனல் ஆச்சு, இன்னமும் தெரியல, நமக்கு ஏதோ ஒண்ணு நடக்கலன்னு, அதுக்கு எல்லாம் காரணம் இது எல்லாமே. இது இந்த வீடியோவில் இருக்கிற இந்த கருத்து எல்லாமே அப்படியே உங்களுக்கு பொருந்துமா அப்படின்னா உங்க ஜனனகால ஜாதகம். இப்போ நீங்க முக்கியமா ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு புதுசா ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம்னு நினைக்கிறீங்க, இல்ல டிரான்ஸ்ஃபர் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, கட்டாயத்தின் பேர்ல வந்து ஒரு இடத்துக்கு மாறணும், அல்லது நீங்க ஒரு புதிய தொழில் தொடங்கியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி நேரத்துல வெறுமனே இந்த மாதிரி கோச்சார வீடியோவை மட்டும் வச்சுக்காம உங்க பிறந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அதுல இருக்கிற தசாபுத்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா இந்த பலனை விட நல்ல பலன்கள் ரொம்ப அதிகமா நடக்கும். இப்ப தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா நீங்க வந்து இடம் மாற்றம் கிடைக்கும், நீங்க ஏதாவது ஒரு பதவி மாற்றம் வேணும், அல்லது புதுசா ஒரு தொழில் தொடங்கணும், தொழிலை விரிவுபடுத்தணும், வியாபாரத்துல சரக்குகள் அதிகமா வாங்கி நீங்க விற்பனை செய்யறதுக்கு நீங்க வந்து ஸ்டாக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே உங்களோட ஜனனகால ஜாதகம் முக்கியம்.
அஷ்டமச்சனியே ஒருத்தருக்கு நடக்குதுன்னா கூட அவங்க திருமணம் செய்யக்கூடாதுங்கிறது பொது விதி. ஆனா அவர்கள் தசாபுத்தி சப்போர்ட் பண்ணி அவர்கள் பிறந்த ஜாதகத்துல சனியின் அமைப்பும் ஏழாம் இடத்து கிரகத்தின் அமைப்பும் சரியா இருந்தா அவர்கள் அஷ்டமச்சனியில கூட திருமணம் பண்ணிக்கலாம். அப்ப உங்களோட முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னாலே எப்பவுமே உங்களோட பிறந்த ஜாதகத்தை பார்த்து, இப்ப இருக்கக்கூடிய கிரக அமைப்பு ரொம்ப கடுமையா இருக்கு, ரொம்பவுமே மோசமா இருக்கு அப்படின்னா கூட உங்களோட பிறந்த ஜாதகத்துல தசாபுத்தி மாற்றம் ஏதாவது இருந்ததுன்னா இந்த காலகட்டத்துல கூட நல்ல மாற்றங்கள் வரலாம். அப்ப அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ராசியில 10ல இருந்து 15 கோடி பேர் ஆவரேஜா நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருப்பாங்க. ஏன்னா ஒரு 130 கோடி மக்கள் தொகைனா 12 ராசியால டிவைட் பண்ணும்போது 10ல இருந்து 11 கோடி பேருக்கு மேல ஒரு ராசியில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு ராசி பலன் வீடியோங்கிற இந்த பொது பலன் அப்படியே 11 கோடி பேருக்கும் நடக்குமா அப்படின்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இந்த ரிஷப ராசிலாம் வந்து இதுல நான் பிறக்கவே கூடாது, ரொம்ப மோசமான ராசி அப்படின்னுலாம் நிறைய பேர் கமெண்ட் போடுறத நான் பார்த்திருக்கேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது சில பேர் சொல்றீங்க, எந்த ராசியுமே மோசமான ராசி கிடையாது. உங்களோட ஜனனகால ஜாதகத்திலிருந்து நடக்கக்கூடிய தசா புத்தியும் கோச்சார கிரகமும் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும் கிரகத்தோட தொடர்பும் உங்களை அந்த மாதிரி சொல்ல வைக்கும். நிறைய பேர் ராசி பலன் வீடியோல கூட ரொம்ப மோசமான கருத்துக்களை பதிவிடுறதை பார்ப்பேன். நான் எப்பவுமே ஒண்ணு நினைப்பேன், எந்த ஒரு கருத்தும் அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்க கடந்து வந்த பாதையினால அதுல ஏற்பட்ட கஷ்டம் அல்லது அவங்க சந்தித்த நபர்கள்னால அந்த மாதிரி கருத்தை பதிவிடுறாங்க. நீங்க என்ன கருத்தை கோபமா போட்டாலும் வெறுப்பாக போட்டாலும் அதை சாதாரணமாக எடுத்துக்கிட்டு அந்த சூழ்நிலையும் அந்த கிரக அமைப்புமே நீங்க அந்த மாதிரி போடுறீங்கன்னு நம்பக்கூடியவன் நான். அதனால எந்த கருத்தை போட்டாலும் அது மற்றவர்களை முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருந்தா அந்த கமெண்ட்கள் நிச்சயமாக ரிமூவ் பண்ணப்படும். நீங்க போடுற கருத்துக்கள் உங்களோட வெறுப்பு உங்களோட ஆதங்கமா இருந்ததுன்னா அது கமெண்ட்ல இருக்கும். அது வந்து மற்றவங்களை முகம் சுளிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துறீங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா அது சமூக நலன் கருதி நம்ம அதை வெளியிடுவோம். ஏன்னா இந்த வீடியோவை சின்ன வயசுல இருந்து வயது மூத்த வரைக்கும் எல்லாரும் பார்ப்பாங்க. அப்ப அது வந்து மற்றவர்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது. இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை வந்து நம்ம ஆரோக்கியமா இருக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி இருக்கும். அதனால விரக்தியை விட்டுடுங்க. உங்களுக்கு நல்லது வரும் பொழுது நீங்க சந்தோஷமா எடுத்துக்கிறீங்க. கெட்ட அமைப்புகள் நடக்கும் பொழுது, நம்பிக்கை துரோகங்கள் நடக்கும்போது, குடும்ப உறுப்பினர்கள் உங்களை புறக்கணிக்கும் போது, இதெல்லாம் வரும் பொழுது உங்களால தாங்கிக்க முடியல. நம்ம வந்து ஒரு விஷயத்தை பழகிக்கணும். நம்மளோட வாழ்க்கைங்கிறது நம்ம ராட்டனம் தூரியில சுத்துற மாதிரி தான். நீங்க வந்து அம்யூஸ்மெண்ட் பார்க்லாம் போனீங்கன்னா ஒரு சுத்தும் தூரி மாதிரி, அதுல எப்படி வாழ்க்கை மேலே போனா அந்த பெட்டி கீழே வருதோ அது போல நீங்க இப்போ கஷ்டத்துல இருந்தா நிச்சயமாக நீங்க மீண்டும் வளர்ச்சி அடைவீங்க நம்பணும். நம்ம இன்பத்தை எடுத்துக்கிறோம், பகலை அதிகமாக அனுபவிக்கிறோம், சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம், வெற்றியை அனுபவிக்கிறோம், தோல்வியை அனுபவிக்க விரும்புறதில்லை, துன்பத்தை அனுபவிக்க விரும்புறதில்லை, கஷ்டத்தை எதிர்கொள்ள விரும்புறதில்லை. வாழ்க்கைங்கிறது இரண்டும் கலந்தது. ஆனா இது எவ்வளவு நாள்ல சரியாகும், எப்போ அதற்கான தசாபுத்தி மாறுது, எப்ப கிரக அமைப்பு மாறுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காலகட்டங்கள் வரை பொறுமையாக இருந்து விட்டால் மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை, மீண்டும் ஒரு நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில் உறுதியாக வரும். நானும் வாழ்க்கையில பல்வேறு ஏற்ற இறக்கங்களை சந்திச்சுட்டு தான் இங்க வந்திருக்கேன். அப்ப கிரக அமைப்பு கடுமையாக இருக்கும் பொழுது நம்ம நிதானமான அணுகுமுறையும் எச்சரிக்கையான அணுகுமுறையும் கடைபிடிக்கணும். பல ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகங்கள், விரோதங்கள், பகை எல்லாமே வரும். ஆனால் அந்த காலகட்டத்தை கடவுளை வழிபாடை செய்து கடவுளை இறுக பற்றி கொண்டு வாழ்க்கையை நகர்த்தி விட்டால் நல்ல காலங்களில் மிகப்பெரிய ஒரு ஏற்றம், முன்னேற்றம், சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்பத்தில் அமைதி, அதிர்ஷ்டம் எல்லாமே கிடைக்கும். அதுக்கு நம்ம நிதானமான அணுகுமுறையை கடைபிடிக்கணும். தொழில் வியாபாரிகளுக்கு தொழில்ல ஒரு மந்த நிலைமை இருக்கும், பொருளாதாரத்துல பின்னடைவு இருக்கும், நிறைய பணம் வெளியில கொடுத்தது வராம இருக்கும், ஆர்டரோட அளவு கம்மியா இருக்கும், வேலையாட்களுடைய சிக்கல், வேலையாட்கள் பற்றாக்குறை, இருக்கிற ஒன்று ரெண்டு ஆளும் ஒழுங்கா உங்களுக்கு கோஆபரேட் பண்ணாம பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே இனிமேல் தான் மாறப்போகுது. காரணம் என்னன்னா, நவம்பர் 15 சனி வக்ர நிவர்த்தி ஆயிடும். அதே மாதிரி குருவும் வக்ரம் அடைந்துடும். ஏன்னா ரிஷப ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் என்னதான் சுப கிரகமாக இருந்தாலும் சுக்கிரன் வீட்டில் இருக்கும் பொழுது அவர் சற்று பிரஷரா இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். அதனால ரிஷப ராசிக்கு குரு இருக்கும் இடத்தினால் ஒரு மன அழுத்தமும் இருந்தாலும் அது பார்க்கும் இடங்களால் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அந்த பலன்கள்லையும் 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால குருவின் 5ஆம் பார்வை பெரிய அளவுல உங்களுக்கு பலன் தரல. அதனாலதான் குழந்தைகள் உங்க பேச்சை கேட்கல, குழந்தைகள் உங்களுக்கு தெரியாத சில நடவடிக்கைகளை ஈடுபடுறதுனால உங்களுக்கு தர்ம சங்கடமா இருக்கும். பூர்வீக சொத்து வர வேண்டிய விஷயத்துல அல்லது உங்களுக்கு முறையா வர வேண்டிய சொத்துல சிக்கல் ஏற்படுறது, பாக பிரிவினையில உங்களுக்கு ஒரு பார்ஷியாலிட்டியா நடந்திருக்கும், எனக்கு வந்து சரியா எங்க முன்னோர்கள் பிரிச்சு கொடுக்கல, அந்த மாதிரியான நிலைமையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். காரணம் 5ஆம் இடத்துல இருக்கிற கேதுவும் குரு 5ஆம் இடத்தை பார்த்தாலும் குருவின் பார்வை அந்த அளவிற்கு நன்மை செய்ய முடியாது. காரணம் கேது அங்க வலுவாக இருக்கிறார். அப்ப இது எல்லாமே அதனாலதான் நடக்குது. இது எல்லாமே வரப்போற காலங்கள்ல ரொம்ப அருமையாக மாறுது. சனி வக்ரம் நவம்பர் 15 மாறிடும். அதன் பிறகு குரு வக்ரம், குரு வக்ரம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப அந்த குரு வக்ரமும் பிப்ரவரி வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. அதன் பிறகு குரு பெயர்ச்சியும் இருக்கு, சனி பெயர்ச்சியும் இருக்கு, ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கு. இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி இது எல்லாமே ஒரு 2 மாச கேப்ல, அதாவது மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி. அந்த மார்ச் 29ஆம் தேதி சனியோட சேர்ந்து 6 கிரக சேர்க்கை நிகழுது. அதே நாள்ல சூரிய கிரகணமும் ஏற்படும். இந்த சூரிய கிரகணமும் 6 கிரக சேர்க்கையும் ரொம்ப பக்கமா இதுக்கு முன்னாடி நடந்தது 2019 டிசம்பர் இறுதியில. அந்த நேரத்துலதான் கொரோனா கேஸ் வந்து முத முதல்ல சைனாவில பதிவு செய்யப்பட்டது. அதே போல ஒரு கிரக சேர்க்கை அப்ப வந்து தனுசு ராசியில நடந்துச்சு, இப்போ மீன ராசியில் நடக்க போகுது.
அப்ப தனுசு ராசியில் நடந்தது, இப்போ மீனம். ரெண்டு ராசிக்குமே அதிபதி குரு. அந்த குரு உங்களோட ராசியில தான் இப்ப இருக்கிறார். அப்போ இந்த 6 கிரக சேர்க்கையை ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்க எதிர்கொள்ளணும். இந்த 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் ஒரே நாள்ல நடக்குது. ஏற்கனவே அந்த மாதிரி நடந்தப்ப இந்த உலகமே ஸ்தம்பிச்சு போன மாதிரி பொருளாதாரத்துல ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பெரிய பின்னடைவு. இன்னும் கூட பல பேர் அதுல இருந்து வெளியில வர முடியல. நிறைய பேர் குடும்ப உறுப்பினர்களை இழந்து இன்னும் அந்த வேதனையிலிருந்து வெளியில வரல. குடும்பத்திற்கு ஆணிவேராக ஆதாரமாக இருந்த நிறைய நபர்களை நம்ம இழந்திருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான அமைப்பை இயற்கை தராமல் இருப்பதற்கு நம்ம கடவுளை நம்புவதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை. கொரோனா வரும் பொழுது எந்த அறிவியலும் எந்த விதத்திலும் யாராலும் எதையும் செய்ய முடியல. நம்ம எல்லாரும் அமைதியா வீட்டுக்குள்ள இருந்தோம். அதை ஒண்ணு மட்டும்தான் நம்மளால செய்ய முடிஞ்சது. மீண்டும் அந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை வருது. அது அந்த மாதிரி ஒரு பாதிப்பை கொடுத்துடக்கூடாது, ரிஷப ராசிக்கு பாதிப்பை தந்துவிடக் கூடாதுங்கிறதுனாலதான் நான் அந்த 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் நடக்கும் அந்த நாள்ல நீங்க மகா ருத்ர வேள்வின்னு சொல்லக்கூடிய ருத்ர பாராயணம் செய்யக்கூடிய அந்த மகா வேள்வி சனிப்பெயர்ச்சி யாகம் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜை பிரம்மாண்ட பொருட்செலவுல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த பூஜையில கலந்துக்கிறதுக்கு முன்பதிவு கட்டணம்ங்கிறது 105 ரூபாய் ஒரு நபருக்கு. குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. இந்த பிரம்மாண்ட மகா ருத்ர வேள்வி எங்க நடைபெறுதுன்னா, போன வருடம் அதாவது 2024 மார்ச் 26ஆம் தேதி மகா சண்டியாகம் எப்படி பிரம்மாண்டமாக நடைபெற்றதோ அதே ஆலயமான உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் தலைவாசல், சேலம் மாவட்டம், அங்கதான் இந்த மகா ருத்ர வேள்வியும் நடைபெறுது. 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் வருவதாலும் அன்றைக்கு சனி பெயர்ச்சி இருப்பதாலும் சனி பெயர்ச்சி யாகமாகவும் 6 கிரக சேர்க்கைக்கு தோஷ நிவர்த்தி செய்யக்கூடிய வேள்வியாகவும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி செய்யும் விதமாகவும் இந்த பிரம்மாண்ட வேள்வி யாகம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அது குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல அனுமதி அளிப்பது கஷ்டம். அப்ப உங்களோட பெயரை இன்னைக்கே நீங்க முன்பதிவு செஞ்சுக்கங்க. அன்னைக்கு தேதியில கலந்துக்குங்க. அந்த யாகத்தை பத்திய விரிவான தகவல்கள் எல்லாமே பின்னர் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க முன்பதிவும் செஞ்சுக்கலாம். மேலும் தகவல்கள் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அரசியல்வாதிகளும் சரி, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் பயங்கரமான ஒரு பின்னடைவு இருக்கும், மந்தமா இருக்கும். ஏற்கனவே இருந்த அளவுக்கு கூட இப்ப வாய்ப்புகள் இல்லை. நான் இருக்கக்கூடிய கட்சியில அமைப்புல என் பதவியை தக்க வச்சுக்கிறதே சிக்கலா இருக்கு, என் இருப்பை காமிச்சிக்கிறதுக்கே நான் நிறைய மெனக்கெட வேண்டி இருக்குன்னு சொல்லி கலைத்துறையில் இருக்கவங்களும் அரசியல்வாதிகளும் நினைப்பீங்க. ரிஷப ராசியோட அதிபதி சுக்கிரன். கலைத்துறைக்கும் அரசியலில் பிரபலம் பெறுவதற்கும் மிகவும் உதவியா இருக்கக்கூடிய கிரகம் உங்க ராசி அதிபதியான சுக்கிரன். சுக்கிரனின் அதிபதி தான் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி ஆலயத்துல தனிப்பட்ட முறையில நீங்க உங்களோட ஜாதகத்துல தாரபலம், சந்திரபலம், யோகம், கர்ணம், நட்சத்திரம், திதி இது எல்லாம் கம்ஃபர்டபுளா வரக்கூடிய ஒரு நாள்ல அஸ்திர பூஜைன்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி அஸ்திர பூஜையை செஞ்சு நீங்க அதுல பங்கு பெற்றால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். உங்களோட அரசியல் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு நகரும். கலைத்துறையில நீங்காத நபராக, நீடித்த நபராக, நீங்க இல்லாம கலைத்துறை இயங்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவதற்கு அரசியல்வாதிகளுக்கும் கலைத்துறைக்கும் எப்பவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு சிறப்பு யாகம், சிறப்பு பூஜைனா அது மகாலட்சுமி அஸ்திர பூஜை. லக்ஷ்மிக்கு அஸ்திர பூஜை செய்யும் பொழுது அது பிரம்மாண்டமாக வேலை செய்யும், உங்க வாழ்க்கையை பெரிய அளவுல உயர்த்தும். மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல போட்டி தேர்வுக்கு போறீங்க, இல்ல கிளாஸ் எக்ஸாம் போறீங்க, இல்ல விளையாட்டு வீரர் வீராங்கனைகளா இருந்து நீங்க ஏதாவது ஒரு விளையாட்டு போட்டிக்கு கலந்துக்க போறீங்கன்னா அடையாள அட்டை, அனுமதி சான்றிதழ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாஸ் எடுத்துட்டு போகணும். இல்ல வெளிநாடு போறீங்கன்னா உங்களோட விசா, பாஸ்போர்ட், கவர்மெண்டோட லெட்டர், உங்களோட கமிட்டியோட லெட்டர்லாம் மறக்காம எடுத்துட்டு போங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிடுங்க. உங்களோட எக்யூப்மெண்ட்ஸை கரெக்டாக எடுத்துட்டு போங்க. ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க, இல்ல கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு போறீங்க, எல்லாருமே உங்களோட ஹால் டிக்கெட்ல இருந்து பேனா பென்சில் இருந்து எல்லாத்தையும் சரியா செக் பண்ணி எடுத்துட்டு போங்க. இப்ப இருக்கக்கூடிய கிரக அமைப்பு உங்களுக்கு மறதியை தரும். அப்ப மறதியை தரும் பொழுது முக்கியமான ஒரு பொருள் இல்லாமல் போய் ஏதாவது ஒரு பாதிப்பை நீங்க சந்திக்க வேண்டி வரும். கடைசி நேரம் மன அழுத்தம் ஏற்பட்டுரும். அதனால இதை மட்டும் செக் பண்ணிக்கிட்டா போதும். மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு மற்றபடி சிறப்பாகவே இருக்கும். விவசாயிகளை பொறுத்த அளவுல இந்த கிரக அமைப்பை பொறுத்த அளவுல விவசாயம் சிறப்பாக இருக்கும், நம்பிக்கை தரும். எந்த தொழிலும் சரி, வியாபாரமும் சரி, ஏன் வாழ்றதுக்கே முதல்ல நமக்கு தேவை நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தரும் நல்ல விஷயங்கள் விவசாயத்தில் நடக்கும். அதற்கான காலநிலையும் அதற்கான அறிகுறிகளும் இப்போ உங்களுக்கு தென்படும். அதனால விவசாயிகள் சிறப்பான விதத்தில் செயல்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். மாற்றுத்திறனாளிகள் அரசு மானியம் வாங்கணும், இல்ல மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசுடைய அனுமதி சான்றிதழ், அந்த ஒரு ஐடென்டி கார்டு ஒன்று வாங்க வேண்டியது வரும். அது இவ்வளவு நாள் கிடைக்கலன்னா இப்ப முயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். அரசின் சலுகை, மானியம், அரசின் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு அருமையான காலகட்டம் இது. இல்லத்தரசிகளோட கிரக அமைப்பை பொறுத்தளவுல இப்ப எப்படி இருக்குன்னா, வீட்டுல ஒரு சின்ன ஒரு அழுத்தம் இருக்கும், ஏதோ ஒரு இனம் புரியாத குழப்பமும் பதட்டமும் ஒரு மன பயமும் இருக்கும். இதை நீக்குவதற்கும் வீட்டுல அமைதி தவழ்வதற்கும் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் சிறப்பாக நடக்கிறதுக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் பெருகுவதற்கும் வெள்ளிக்கிழமைகளில் உங்களால் முடிஞ்சா மாதத்தில் ஒரு முறை அல்லது 3 மாதத்துக்கு ஒரு முறை வீட்டில் சத்யநாராயண பூஜை செய்யுங்க. அது எப்படிங்கிறது நிறைய யூடியூப்ல இருக்கும், நிறைய இதுல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில அந்த சத்யநாராயண பூஜையை நீங்க வீட்டுல செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் மனசு அமைதி பெறும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் பெருகும். இந்த மாதிரி பூஜைகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்க குடும்பத்தில் பல நல்ல விஷயங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் நடக்கும்.
எது எப்படியோ கடந்த காலங்கள் கஷ்டத்தையும் கவலையும் கண்ணீரையும் உறுதியாக ரிஷப ராசிக்கு வரவழைத்திருக்கும். நான் அதை மறுக்கல, நான் அதை ஒதுக்கி தள்ளவும் விரும்பல. ஆனால் வரப்போற காலங்கள், இந்த சனி வக்ர காலமும் சரி, குரு வக்ர காலமும் சரி, வரப்போற குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை தரப்போகுது. அருமையான காலகட்டங்கள், அற்புதம் தரும் காலகட்டங்களாக வரிசையாக வந்து கொண்டே இருக்கு. அதை சரியாக பயன்படுத்தி இழந்த அனைத்தையும் மீண்டும் நீங்கள் பெற்றுவிடலாம். நீங்கள் வாழ்க்கையில் உயரத்திற்கு சென்று விடலாம். சந்தேகம் வேண்டாம், கவலையும் வேண்டாம். நல்ல காலங்கள் மிக அருகாமையில் இருக்குங்கிற நம்பிக்கையோடு வாழ்க்கையின் வெற்றியை நீங்கள் தொடர்ந்து அனுபவிக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.